இப்போ ஒருத்தருக்கு தெரியாம அவருடைய பேச்சை வந்துட்டு நம்ம ஆடியோவோ இல்ல வீடியோவோ ரெக்கார்ட் பண்ணாக்கா சரியா தப்பா?
இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் அப்படின்னா மெயினா ரெலவன்சி அண்ட் அட்மிசபிலிட்டியை பொறுத்தது. அதாவது ஒரு எவிடன்ஸை கோர்ட்ல யூஸ் பண்ண முடியுமா இல்லையான்னு பார்க்கும்போது அது எப்படி கலெக்ட் பண்ணாங்க, லீகலா இல்லீகலா அப்படின்லாம் பார்க்காம அந்த கேஸ்க்கு சம்மந்தம் இருக்கா, அது வந்து உண்மையா நிரூபிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுதா, அது மட்டும் தான் பார்ப்பாங்க. இப்போ நம்ம யூஎஸ்ல வந்து ஒரு பிரின்சிபல் இருக்கு, அதாவது fruits of the poisonous tree, அதாவது விஷ செடியோட நல்ல பழத்தை கூட யூட்டிலைஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக்ட்ரின் அது. ஆனா அந்த மாதிரி டாக்ட்ரினை வந்து இந்தியால யூட்டிலைஸ் பண்ணல. சோ இந்தியால நான் முன்னாடி சொன்ன மாதிரி அது வந்து சரியா யூஸ் பண்ண முடியுமா அண்ட் உண்மையை ப்ரூவ் பண்றதுக்கு அது ஹெல்ப் பண்ணுமா, இந்த டாக்டரினை மட்டும்தான் அவங்க கன்சிடர் பண்ணுவாங்க. இதுதான் 1971ல ஹானரபிள் சுப்ரீம் கோர்ட் ஒரு ஜட்மெண்ட்ல சொல்லியிருக்கு. குருமா வர்சஸ் the queen அப்படிங்கிற கேஸ்ல 1955ல கோர்ட் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, எவிடன்ஸ் அட்மிசபிளா இல்லையான்னு தான் பார்க்கணுமே தவிர அது ரெலவெண்டா இருந்தா நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கணும், அதாவது எப்படி எடுத்தோம் அப்படிங்கறது முக்கியம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மகாராஜ் பட்டோடிலா வர்சஸ் RK Birla அப்படிங்கிற கேஸ்ல சுப்ரீம் கோர்ட் 1971ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, டாக்குமெண்ட் இல்லீகலா இருந்தாலும் அது ரெலவெண்டா இருந்தா கோர்ட்ல அக்செப்ட் பண்ண முடியும் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க.